இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
திருமுகம்
கண்ணே குருபுத்திரா,
வாடாத திருமுகம் வாடியிருக்கிறது, சோறாத திருமுகம் சோர்ந்திருக்கிறது. உங்களுக்கு
கண்ணே குருபுத்திரா, இந்த தாய் தந்தை மீது இப்படி
என்னப்பா நடந்தது? என்னிடத்தில் இருவரும் ஓரிரு வார்த்தை கூட மறைத்து பேச வேண்டாம் அப்பா.
கண்ணே
என் தாய் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை தினந்தோறும் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று எனக்கு தான் தெரியும். எதையோ என்னிடத்தில் மறக்கிறீர்கள், என்னப்பா காரணம்?
கண்ணே மகனே குருபுத்திரா, எங்களுக்கு ஒருபோதும் எந்த குறையும் இல்லை.
அப்பா
இருந்தாலும் இந்த மகன் இல்லையே அப்படின்னு ஒரே ஒரு குறைதான். இருந்தாலும் ஒரு உண்மையை ஒரு இடத்துல இன்னைக்கு இது வரைக்கும் நான் சொல்லாமல் இருந்துட்டோம்.
சரி, என்னப்பா?
அந்த உண்மை என்ன தெரியுமா? இதோ உன் தாயாரை நான் திருமணம் செய்து பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை.
சரி
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினால் நம்மளுடைய வெள்ள விநாயகருக்கு ஒரு பிரார்த்தனை ஒன்று வச்சோம்.
சரி
என்னன்றா, எங்களுக்கு ஒரு மகன் பிறக்கணும், எங்களுடைய அந்திய காலம் ஆனா எங்களுக்கு ஈம சடங்கு செய்யணும்.
சரி
அதாவது புத்திரன் இல்லாதவனுக்கு புண்ணியலோகத்துக்கு இடமில்லைன்னு சொல்லுவாங்க.
சரியப்பா.
எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி அந்த விநாயகரை வேண்டணும்.
சரி
அந்த விநாயகருடைய அருளால நீ ஒரு எனக்கு மகனாக நீ பிறந்தாய். அன்று வைத்த வேண்டுதல் இதுவரைக்கும் நாங்கள் அந்த வேண்டுதலை நிறைவேற்றலை. அந்த நிறைவேற்ற காரணத்தினால் இதோ உன்னுடைய மனைவி இடத்துல உணவகத்தில் கேட்டோம், அம்மா இந்த பிரார்த்தனை செய்யணும், அதுக்கு கொழுக்குட்டை சுட்டு கொடு அப்படின்னு கேட்டோம்.
சரியப்பா. சரி சரி. எனக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறணுங்கிறதுக்காக வேண்டி கொழுக்கட்டை கேட்டீர்களா?
ஆமாம்மா.
உண்மைதான்.
அப்படி கேட்ட உடனே உன்னுடைய மனைவி அந்த குணவதியாகப்பட்டவ கொழுக்கட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறா.
என் மனைவி செய்து கொடுத்தாளா? சரி,
அந்த கொழுக்கட்டைய நாங்கள் மட்டும் போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியுமா?
அப்படியா?
நீ உன்னை வைத்து நாம் ஒவ்வொரும் போய் அந்த வேண்டுதலை இன்றைக்கு விநாயகனுடைய சதுர்த்தி என்று, அந்த விநாயகர் சதுர்த்தி என்று இன்னைக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்.
சரியப்பா.
அதுக்காகத்தான் மனம் கலங்கிருந்து மற்றவர் மற்றவங்களுக்கு எந்த குறையும் இல்லைப்பா.
மற்ற எந்த ஒரு கலக்கமும் இல்லை.
இல்லை, இப்படி ஒருபோதும் நீ மனம் கலங்கி இப்படி வேதனைப்படாத.
இல்லை. சரியப்பா, நான் ஏதோ என்னவோ என்று பயந்து விட்டேன். சரி, இப்ப விநாயகர் பிள்ளையார் கோயிலுக்கு செல்ல வேண்டுமா?
ஆமாப்பா, அதான் உன்னுடைய தாயார் இடத்துல இருக்குதப்பா.
அந்த கொழுக்கட்டை எங்கப்பா? ஐயோ! ஐயோ!
ஐயோ,
ஏனப்பா இப்படி அழுது புலம்புகிறாய்?
மகனே,
நம்ம பிராமணர் குலத்தையே அழித்து
மகனே, உலகத்தி
அப்பா அந்த சந்தானி.
மகனே,
மகனே குருபுத்திரா, என்னப்பா நேர்ந்தது?
ஐயோ அப்பா, அப்பா செய்த விதியால
கண்ணி குருபுத்திரா, இப்படி அழுது கொண்டு இப்படி மன வேதனை அடைகிறாயே, என்ன தவறு நேர்ந்தது?
தேங்கா என்ன என்ன
என்ன காரணம் சொல்லப்பா, எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அந்த பஞ்சமான் பாதகி சதிகாரி நயவஞ்சகி
சரி,
உங்க கையிலே கொழுக்கட்டை என்று ஒரு நாயை பிடித்து தீச்சு கொடுத்து
பாவ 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 பாவம்
படுபாவி சண்டாளி,
மகனே,
ஒரு நாயை பிடித்து கறிக்கு கொழுக்கட்டுன்னு சொல்லி கொடுத்தாளா?
நம்ம பிராமணர் குலமே வேறற்று போய்விட்டதப்பா.
நம்மளோ இப்பேற்பட்ட இந்த பாவி சண்டாளி செய்து விட்டாளே மகனே.
மகனே,
உங்களை கொழுக்கட்டை கேட்டதற்கே நாயை பிடித்து தீச்சு கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
இன்னும் என்னென்னப்பா உங்களை செய்தார்? பெற்ற மகனிடத்தில் மறைக்காமல் சொல்லுங்கள் அப்பா.
எங்களே இல்லப்பா, ஒருபோதும் எங்களுக்கு எந்த குறையும் வைக்கல.
நீங்க சொல்ல முடியுமா முடியாதா?
இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி அப்பொழுது ஒரு எந்த தவறும் நடக்கல.
அம்மா,
ஏதோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்து விட்டா.
மகனே,
என் தந்தையார் தான் மறைக்கிறாரு. தாங்களாவது உண்மையை சொல்வீர்களா இல்லையா அம்மா?
மகனே, 10 மாதம் சமந்து பெற்றவளுக்கு உன் கையாலே இருவருக்கு விஷத்தை ஊற்றி கொடுடா மகனே.
அம்மா,
பாவ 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 பாவம்.
அம்மா உனக்கு என்ன விதி?
தாயே உனக்கு வந்தனம்மா. அம்மா உனக்கு ஏது வீடு என் தாயாரே நேர்ந்ததம்மா.
மகனே, மகனே, மகனே,
என்ன நடந்தது என்று கேட்டேன். என்னுடைய கையினால் விஷத்தை வாங்கி கொடுத்து விடு என்று சொல்கிறீர்களே, என்னம்மா நடந்தது?
பா, இதோ எங்களுக்கு அதாவது வயது ஆகிக்கொண்டே போகிறது.
சொல்லிடலாங்க.
நாங்கள் உன்னிட்ட இருந்து விட்டு
அப்பா என்னப்பா நடந்தது?
கண்ணே மகனே,
அம்மா
கண்ணேருக்கு பட்டான மேனி அல்ல. கண்ணே பொன்னாட்ட நோக்கிதானே நான் பெற்ற பாலகே.
உங்களை என்னப்பா சித்திரவதை செய்தா?
பா,
மகனே,
விதி ஒன்று இருந்தா வேறொன்றோ நடக்கும். விதியை வெல்ல வேந்தனாலே ஆகாது. இப்படித்தான் நடக்கணுமோன்னு ஒரு தலைவிதி இருந்தா நம்மளை விட்டு போகுமா?
என்னப்பா செய்தா?
வேண்டாம்மா, அதெல்லாம் வேண்டாம்.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள் அம்மா.
எதுவுமே அங்க ஒன்றுமே செய்யவில்லை.
கண்ணு கேட்ட பாவத்துக்கு என்னப்பா செய்தா?
இங்க பாருப்பா, ஏன்னா அவ தெரியாதவன், நாம
அப்பா
சின்ன பிள்ளை
தெரிஞ்சவன்.
அப்பா சொல்ல முடியுமா முடியாதா?
வேண்டாம்ப்பா மகனே, வேண்டாம்.
பெற்ற மகன் உண்மையானால் என்னிடத்தில் நீங்கள் சொல்லதான் வேண்டும்.
மகனே, ஏங்க இதுக்கு மேல நம்ம சொல்லிடலாங்க.
அம்மா
அப்படி ஏன்னா நம்முடைய மகனுடைய வாழ்க்கை வீணா போயிடும். நாம வாழ்ந்து பொழைச்சவங்க, அவங்க வந்து வாழ போறவங்க.
உண்மைதாங்க. ஆ
நமக்கு மேல வாழ்க்கை பற்றி தேவையில்லை.
ஆ ஆ ஆ
இந்த விஷயத்தை சொல்லி அவரு கணவனும் மனைவி இருவருடைய வாழ்க்கையில ஏதாவது விவரம் ஏற்பட்டு விட்டா இந்த பிராமண குலத்துக்கே இழிவு நேர்ந்து விடாதா?
ஆ எதுவுமே நேராதுங்க.
நம்ம குலமே அழிஞ்சு விடாதா?
ஒன்னே ஆகாதுங்க, சொல்லிடலாங்க.
மகனே சொல்லிவிடான்னு சொல்லுகிறாயா?
அரசே சொல்லிடலாங்க.
மகனே,
என்னப்பா நடந்தது?
நீ போன பிறகு எங்களை அடித்து சித்திரவதை செய்து எங்களை செய்யாத கொடுமைகளெல்லாம் செய்து விட்டப்பா.
சரி, செய்யாத கொடுமை எல்லாம் என்றால் என்னப்பா கொடுமை செய்தா?
எங்களை அடித்து சித்திரவதை செய்து இதோ பச்சை தண்ணி தாகம்னு கேட்டோம், அவ ஒண்ணு கூட்டு கொண்டு வந்து கொடுத்தாப்பா.
சரி, பச்சை தண்ணி தாகன்னு கேட்டதுக்கு உங்களுக்கு ஒண்ணு கொடுத்து கொடுத்தாளா?
அப்பா இது என்ன மோசம் அப்பா, அப்பா இது என்ன மோசம் அப்பா,
மகனே,
என்ன பெற்றதோர் மாதா அப்பா, இது பிரம்மசதாவதியும் அப்பா. அப்பா
தண்ணின்னு கேட்டதற்கு அதாவது ஒண்ணு குட்டு கொண்டு வந்து கொடுத்தா
என்ன உள்ள யார் மேலே உனக்கு? அப்பா
இப்படி ஒரு கொடுமை செய்திருக்கிறான்னா இந்த கொடுமை யாருமே மன்னிக்க முடியாத குற்றம் செஞ்சிருக்கிறான்.
அப்பா, இப்பேற்பட்ட வஞ்சகத்தை அந்த சண்டாளி சதிகாரி செய்தால் அல்லவா, இனிமேல் அவள் எனக்கு மனைவியே கிடையாது. அவளை நான் சும்மா விடுவதும் விட போறதும் கிடையாது. அப்பா, சற்று நேரம் அந்த புறத்திலே இருங்கள்.
கண்ணே,
அவள் மீண்டும் வருகிறாளா என்ன செய்கிறாள் என்று நான் பார்க்கிறேன். ஆகட்டும்.
எங்கடா போன பையா?
அவன் கிணத்துல விழுந்து போட்டாமா? ஏம்மா?
டேய், என்ன என் புருஷன் குரலாட்ட கேட்டுச்சு?
ஆமா, குரல் இல்லம்மா, குரல்
வாய்ஸ்
வாய்ஸ் வாய்ஸ் மிசஸ் குரலா.
என் புருஷ குரல் மாதிரி கேட்டுச்சே, வந்தாரா?
வந்துக்கிட்டே இருக்கிறாரு, வந்துக்கிட்டே இருக்கிறாருமா.
அந்த கிழவனும் கிழவி எங்க இருக்கிறாங்க?
இந்த போட காலையில் போய் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாட்டுக்குது.
அப்பயும் ரெண்டு பேரும் ஒன்னத்தை படுத்திருக்கிறாங்க.
பின்ன என்ன பண்ணுவாங்க வயசான காலத்தில்?
சரி சரி, இங்க பாரு, என் புருஷங்க திடீர்னு வந்தா இங்க நடந்ததுல எதுவும் சொல்லக்கூடாது.
ஆ ஆ நான் ஒன்று சொல்லுவேனா போய்
என்னையா உங்களுக்கு தான் எதுவும் சொல்லிப்படாதீங்க, சரியா?
யாருமே சொல்ல மாட்டாங்கம்மா.
என்ன வந்துட்டாராட்டுக்குது, சவுண்டு கேக்குது.
ஆ பாரு
கண்ணே குணமணி,
என்னங்க மாமா? அத்தான்
என்னடி இவ்வளவு ஒரு கலகலப்பாக, இவ்வளவு ஒரு சந்தோஷமாக, இவ்வளவு ஒரு சிரிப்பு மயமா இருக்கிறீ, என்னடி காரணம்?
ஏங்க நீங்க போய் 48 நாள் ஆகுது.
ஆமா.
ஒரு கணவன் வரவில்லை என்று கவலையோடு இல்லாம இவ்வளவு ஒரு ஆனந்த சந்தோஷத்தோடு இருக்கிறியே.
அது ஒண்ணும் இல்ல, இத்தனை நாளா ஒரு கூத்து நடந்துச்சு, அதனால சரி.
தீராத ஆசையெல்லாம் தீர்த்து கொண்டாய்.
ஆம். என்னங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லையடி, தீராத ஆசையெல்லாம் தீர்த்து கொண்டாய்னா நீ என்கிட்ட என்ன சொல்லிவிட்ட? என்ன வாங்கிட்டு சொன்ன?
அம்மா உங்களையவா? நான் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா அதான் தீராத ஆசையெல்லாம் இன்னைக்கு தீர்ந்து போச்சு.
ஓ அதுவா, சரி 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 சரி.
அடே ஆமா, எங்க அப்பா அம்மா எங்க போயிருக்காங்க?
ஏங்க நீங்க வேற, அவங்களுக்கு சுடு தண்ணி காய வச்சு அப்படியே வெது வெது வெதுன்னு அப்படி காய வச்சு சுடு தண்ணி ஊத்தி விட்டு சுடு தண்ணி,
பொறுமையா பொறுமையா சத்தம் போடாதீங்க.
ஏய், எங்க அப்பா அம்மா எங்கடி?
இருங்க சொல்றேன், சுடு தண்ணி காய வச்சு ஊத்தி விட்டு அப்படியே பாலுனா பாலு தான், தயிர்னா தயிர் தான், வெண்ணெய்னா வெண்ணெய் தான், மோருனா மோரு தான், எல்லாத்தையும் இப்படி கட்டி கட்டியா கட்டி கட்டியா அவங்களுக்கு சாப்பாடான சாப்பாடு போட்டு.
தயிர்னா தயிர் தான், எண்ணெய் தான், மோர்னா மோர் தான்.
நல்லா வயிறார சாப்பாடு போட்டியா?
இருங்க, என்னங்க அவசரப்படுறீங்க, இருங்க.
சரி சொல்லுடி.
சாப்பாடு போட்டேங்க.
கை கட்டிய.
அந்த சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்துச்சாமா.
சரி,
2 பேர் வச்சுக்காங்க கையில தடி.
உன்னை திட்டிருப்பாங்களே.
இல்லைங்க, அந்த தடியிலே போட்டு என்ன அடி அடி அடின்னு அடிச்சு போட்டாங்க.
அட உன்னியா?
ஆமா,
என்ன அடே, கன்னியாத்திரம் இல்லாதவர்கள் தெரியாம அடிச்சிருப்பாங்க.
அவங்க அடிச்சாலும் நான் வாங்கிக்கணும் இல்லையா, அதனால
நம்ம அப்பா அம்மா அடி.
அங்க பாரு, திட்டு திட்டா வீங்கி பாரு, கையெல்லாம் பாருங்க, வெறும் காயம் தாங்கதான்.
பாருங்க எல்லாம் காயமா இருக்குது.
அங்க பாருங்க, தாதா.
சரி சரி
அப்புறம் அடிச்சு போட்டாங்க.
சரி.
சரி அத்தை மாமா, உங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு எனக்கு கலப்பா இருக்குதுன்னு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொன்னதுக்கு மூஞ்சில எச்சை காரி துப்புறாங்க தெரியுங்களா?
இருந்தாலும் எங்க அப்பா அம்மாவுக்கு இவ்வளவு ஒரு அகந்தை இருக்கக்கூடாது.
எப்படி அங்க ஒருத்தர் நம்பிக்கை பத்தியா? ஆமாங்க, கொடுமையான கொடுமை, என்னை ஒரு கொடுமையான கொடுமை.
ஏமா ராணியம்மா,
ஒண்ணு உள்ள போய் பேசணும், இல்ல வெளியே அந்தாண்ட போய் பேசணும்.
ஓய்
ராணியம்மா,
இங்க
ஓய்,
இந்த கொடுமையெல்லாம் அவர்கிட்ட சொன்னா அவரு அவங்க அப்பா அம்மாவுக்கு அடிச்சு போட போற.
பேசுறீங்களா அங்க போய் பேசிட்டு
அப்படி இதெல்லாம் கொஞ்சம் மறைச்சு வைக்க மாட்டியா?
என்னன்னா உனக்கு பேசணும்?
ஏண்டா
வெளியே என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஏங்க இப்ப ஏற்பட்ட கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு எந்த மருமகளாவது இருப்பாளா? யாயா வெத்தலை பாக்கு போட்டுக்கிற சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க.
சரி
என்ன பண்றது, எங்க மாமா எங்க மாமியாரு நான் தானே பாத்துக்கணும்.
சரி.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, நான் தான் கொண்டு போய் விட்டு வந்தேன்.
அட நீ தான் ஓட்டுட்டு வந்திருக்கிற.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஏதோ வாங்கிட்டு வந்தேன், நீங்களே கொடுக்குறேன், நீங்க என்னமோ கொடுங்க.
இல்ல நீ குடுக்கறேன் குடுக்கறேன். சரி, கோயிலுக்கு போனா
கொடுக்கறதா கொடுக்குறீங்க, இன்னைக்கு கூத்து இருக்குதுன்னு நினைச்சு பார்த்துட்டு கொடுங்க.
ஏய்,
ஆட இதுக்கு தான் ஒரு கோழி பேன் வேணுங்கிறது.
அவ உலகத்துக்கு அடுத்து தேவையா அவ.
ஆமா, அதனால 48 நாள் ஆச்சு. அவங்க தான் கோயிலுக்கு போயிட்டாங்களே, வாங்க உள்ள போலாம்.
சரி,
போலாம். அப்படி
ஏன்?
கோயிலுக்கு போன அப்பா அம்மா அரை வீடு வந்து சேரட்டும். நான் அந்த முறை இருக்கிறேன். அப்பா அம்மா வந்த வேட்டி என்ன கூப்பிடு.
உங்க அப்பா அம்மா வந்த வாட்டி கூப்பிட்டா ஏன் இப்ப வந்தா ஆகாதா? நல்லா இருக்காதா?
இல்லடி, என்னதான் இருந்தாலும் கன்னியாத்திரம் இல்லாதவங்கடி.
கசக்குமா?
அவங்க கண்ணு இல்லாத போது நம்ம சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்குதா?
ஏ மகாராஜா,
அதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க ஓய்
ஏதோ கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணணுமா, உங்களை வர சொல்லி இருக்கிறாங்களே.
அப்படியா?
இல்லைங்க, ஏங்க அவங்க கோயில்ல இருக்கிறாங்க.
சரி, கோயிலுக்கு போனீங்க வந்தாங்களா? சாப்பாடு போடு, அவங்களை கவனி வந்துடணும்.
ஏமா அவங்க போயிட்டு வர கூட வேலையை முடிச்சுக்க நீ.
அப்படியா? அதானுங்க, என்னங்க என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம தனியா
இல்லடி, அப்பா அம்மா வரட்டு சொன்னா கேளுடி.
48 நாள் பண்ட சும்மா இருக்குதல்ல.
வாங்க.
இரு, அப்பா அம்மா வந்துட்டோம். அப்பா அம்மாவை பாரு, நான் வந்துடுறேன்.
அப்படியா? போங்க. நான் எங்கன்னு போய் தேட்டு இந்த கருமாந்தரத்துங்களை எங்க போச்சுன்னு தெரியல. அடி வாங்கிட்டு ஓடுனதுங்க எங்க போச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணும் தெரியல. அத்தை,
அம்மா அம்மா
ஓ மாமா, எங்க போனாங்க தெரியல.
கண்ணே மருமகளே,
பாரு சனினுங்க செத்து ஒளிஞ்ச பாரு, சவுண்டு கேக்குது பாரு. ஆட எங்க இருக்கிறீங்க?
தேவி
அவளை கூட்டிட்டு போ.
எங்க இருக்கிறீங்க?
தேவி குருபத்தினி
சாமி
மறுபடியும் வந்தாள, என்ன பண்றாலும் தெரியல.
அத்தை மாமா, ஐயோ வாங்க வாங்க வாங்க.
மருமகளே
அத்தை என்ன
மருமகளே,
ஐயோம்மா பயமா இருக்குது.
பண்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற
ஐயோ ஆயா மாமா, இங்க வா மாமா.
இல்ல இல்ல என்ன தொடாத,
ஐயோ இல்ல மாமா, கை கால அமுத்தி விடுற மாமா, கை கால அமுத்தி விடுற. அத்தை மாமா,
மருமகளே,
கண்ணே குணவதி
உங்க பையன் வந்துட்டாரு.
வந்துட்டான்.
அதனால நான் உங்க மருமகத்தானே, ஏதோ தெரிஞ்சு தெரியாம பண்ணிருப்ப, சொல்லிக்கிது போடாதீங்க.
சரி, ஆமா,
கண்ணே குணபதி,
இல்லம்மா நாங்க எதுவும் சொல்ல.
என்னங்க பாருங்க வந்துட்டாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. உங்க மகன் வந்தா எதையுமே சொல்லக்கூடாது. நாங்க சொல்லுவோம்.
இவ்வளவு
சொல்லுவியா? என்னாடி சொல்லுவ? சொல்லுவியா? என்னாடி சொல்லுவ? என்ன சொல்லுவ? என்ன சொல்லுவ?
ஐயப்பா,
என்ன சொல்லுவ?
அடியே சண்டாளி, அடி சதிகாரி, நயவந்துக்கு என் தாய் தந்தை இன்னும் அடி. எங்கடா போயிட்ட? வந்து சாவல. என் தாய் தந்தை கண்ணேத்திரம் என்ற இல்லவர்கள் என்று பார்க்காமல் அவர்களை அடித்து சித்திரவதை செய்திருக்கிற நீ. ஆனா சண்டாள போய் உன்னை கொல்லாமல் விடுவானா?
தேக்கந்தார போய்க்கிறாங்க. தேக்கந்தார
ஏப்பா, எங்க அப்பா அம்மா விட்டுட்டு நான் போனேன். அரண்மனையில என் மனைவிக்கு காவலா இவன் தானே இருந்தான்.
ஆமா.
ஆமா ஆமாங்க.
இவனாச்சும் வந்தோன்னு சொல்லணுமில்ல.
இல்லைங்க, ராணியம்மா கிட்ட அடிக்க சொல்லி சொல்லி கொடுத்தோன்னே வந்தாங்க.
அலுப்பு கூதி.
பாருங்க, நான் உண்மையை சொல்லிவிட்டு என்ன பேசுறான்னு பாருங்க.
சொல்லி கொடுத்துட்டாரு அவனுக்கு.
நான் சொல்லணும், இது நாய் சக்கரை சட்டி.
என்னடா
அது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
யாரா வச்சது?
அது எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
ஓட்டம்
யாரா வச்சது? வாடிங்க வாடிங்க.
உன் பொண்டாட்டி வச்சு
அவன் சொல்லி கொடுத்தான் மாதிரி.
இல்லைங்க, இல்ல.
அவன் சொல்லி கொடுத்தானா? எங்கடி போச்சு?
எகராதாயா புண்டை
அட ஏன்டா எதுக்கு அப்படி அடிக்கிற?
ஒரே இடத்துல புண்டை வீங்கி போயிடும்.
எதுக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்க?
என் தாய் தந்தையை அடியாத அடிகள் எல்லாம் அடித்து தண்ணி கேட்டதுக்கு ஒண்ணு குட்டு கொடுத்துருக்கிறேன், சாதம் கட்டுறதுக்கு நாய் சட்டியில சாதம் போட்டிருக்கிறேன்.
ஏன் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
என்னடி தப்பு இல்ல?
உண்மைதான் பண்ணேன். இப்ப என்னப்பா அதுல
அருமையாகுமே.
போ. இருங்க.
அடியே, நீ என்னடி பொண்டாட்டி
ஏங்க இருங்க, ஒரு சிறுங்க, அவசரப்படாதீங்க, இருங்க. கையெல்லாம் ரத்தம் வருது கருமாந்தத்துல.
சொல்லுடி.
இவன் என்னங்க பொண்டாட்டி? ஏன் பொண்டாட்டி தான் கூதி யாருத்த நான் நாய்க்கு போட்டிருப்பேன். அலுப்பு கூட்டி உன் பொண்டாட்டி போய் புளுத்த.
என்னடி ஏய், இது என்ன?
இருங்க. எது
இது வீடா இல்ல இது குடும்பமா என்னடி?
இது? கூத்தாடுற இடம்.
குடும்பம் இல்லையாடி?
இங்க பாருங்க. ஆனா இப்பதாங்க நான் அடிச்சேன். ஊர்க்காரங்களை கேட்டு பாருங்க, நான் ஒரு தொற்றுப்பனான்ட்டு எப்படி பாத்துருக்கேன்.
ஒரு டிக்கெட்னாவது சொல்லிவிட்டாங்களா போனோம் பெரட்டு போடுவோம் இன்னைக்கு இங்கே.
அப்ப நீ கேட்காத, வேண்டாம். ஐயோ வேண்டாம்.
ஏன் எங்க அப்பா அம்மாவை அடிச்சாளா?
இல்ல இல்ல,
சித்திரவதை பண்ணாளா? அடி சண்டாளி சதிகாரி.
அடிச்சாங்களாம்.
அடிக்கிறேங்க.
அடியே,
அட எதுக்கு இப்படி நெப்பு கட்டு போட்டு திரியிற நீ?
கண்ணே திறமில்ல தாய் தந்தை உன்னால பாத்துக்க முடியல.
எத்தனை நாளைக்கு நான் மட்டும் பாத்துக்கிட்டோம்?
ஏண்டி
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது?
9 ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது.
ஒரு நாள் ஒரு பொழுது என்ன தொட்டிருப்பீங்களா?
கிடையாது.
உங்க அம்மா அப்பா பாத்துக்கிட்டு தான் நான் வந்தேனா?
ஆமா,
ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க?
கண்ணே திரும்ப இருவருக்குமே இல்லை அடி. இருவர் முன்னாடி நாம் எப்படி சேர்ந்து இருக்கிறது?
எப்படி சேர்ந்துருக்கிறதுனா ஏன் அவங்க கண்ணு இல்லாம
தோலுக்கு தோல்
அவங்க இருக்கிறாங்க, உனக்கு எங்கடி போச்சு?
என்ன பண்ணுங்கிற?
அடியே அடியே, உன்னை நான் இதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனா?
எதுக்கு? ஆமா, இப்ப வேற எதுக்கு கல்யாணம் பண்றது? எதுக்கு எதுக்கு சொல்லு.
எதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்றது? ஓக்கிறதுக்கு.
அப்படி சொல்லு.
போடா போடா, போங்கடா.
இந்த பாருங்க, ஏங்க ராணிமை தமிழ் கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த சிலைய பாக்குறது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
என்னடா சேலை?
இதுதான் அம்மன சிலை.
ஏ போடா போடா, முக்கியமான கதையில வந்து குழப்பம் வர. போடா போடா, கூப்பிடாலும் வெளியே வரல.
சரி சரி போறா. உன்னால ஓட்ட முடியல, என்னால கூட ஓட்ட போறேன்.
முன்னாடி இது
என்னமோ தெரியல.
இனிமே நீ என்னை எனக்கு மனைவியே கிடையாதுடி.
என்ன பண்ணுங்கிறப்ப?
ஏய், நான் கட்டின தாலி எடுக்குது எதுக்குடி உனக்கு?
டேய்
ஏயா யாருக்கு ஜெயிங்க, யாருக்கு ஜெயிங்கிற?
என்னடா அடிக்கிற? ஏன்டா நல்ல ஆம்பளையா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு 3 புள்ளைய புடுங்கி போட்டிருப்பேன் நானு.
சரி
அப்படியே வருஷம் ஒரு பிள்ளை ஓட்டு பெற்றிருப்பேன் நான் தான். அப்படியே பயங்கர மாத்திரம் போட்டு அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு சிங்கிள்.
போடா, அடிச்சு போடா.
உன்னால முடியல, 3 போன மொன்ன புண்டை.
அப்படி கேளு. இல்ல இத்தனை அடி அடிக்கிறிய ரத்தம் வர வர இந்த அடி வீட்டுல அடிச்சிருந்தா நாய்.
இந்த அடிய புண்டை மாலாட்டிட்டான்.
டேய் அழிஞ்சு போகாத, ஏன்டா இப்படி காலங்காத்தால? என்ன வேணுங்கிற? இதா? அப்படியா?
நீ எனக்கு இனிமேட்டு பொண்டாட்டியே கிடையாதுடி.
பொண்டாட்டி இல்லைன்னா இப்ப என்ன வேணுங்கிற? நீ கட்டின தாலி இதுதானே வேணும், இதுதானே வேணும்.
எனக்கு எதுனா
உன் தாலியும் வேணாம், ஒன்னும் வேணாம்.
உன் தாலி வேண்டாம், உன் புடுங்க வேண்டாம்.
இந்தா புடி. நீ எனக்கு புத்தனும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
அடியே, அப்பயே முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆற்றை நம்பலாம், காற்றையும் நம்பலாம், கொல்ல வரும் கொடிய விளை வேங்கையை நம்பலாமா?
ஆ ஆ
16 முழம் சீலை கட்டும் மாதரை நம்பினால் பெண்களை நம்பினால் அம்பல்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ.
அதை நிறைவேற்றி காமிச்சு.
ஏய், தாலி கழட்டி கொடுத்து போட்டா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. எதுக்கு அடிக்கிற நீ?
அடியே, இதுதான் தாலி கழட்டி கொடுத்துட்ட, இது என்னாடி?
ஆ ஆ
இனிமே என்னை பெற்ற தாய் தந்தை கையில பிராமணர் குலத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாய்க்குட்டியை பிடிச்சி என்னைக்கு தீச்சு கொடுத்தியோ அந்த நாயினால எங்க பிராமணர் குலமே அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
இப்ப இனிமே எங்களுக்கு பிராமணர் குலமும் வேணாம்.
ஆ ஆ.
எந்த நாயை தீச்சு குடுத்தியோ
இங்க பாரு, நீ தானே புருஷன்ல, இல்லாட்டி போயிட்டு போதா கேமராக்காரரை வச்சுக்கிறேன் நானு.
கூட்டு போய்.
அவர் லாய்க்கு போற கோயில் பூசாரி அடிமை கொண்டு வருமா? அப்படியே நிக்க வச்சு அந்த மூளை பண்ண.
அடியே, நாய் எந்த நாயை பிடித்து என் தாய் தந்தை கையை இருவருடைய கையிலும் கொடுத்தாயோ அதே போல உனக்கு ஒரு சாபத்தை அளிக்கிறேன்.
என்ன என்ன சாபம்?
இனிமேல் நீ ஒரு பொட்ட நாயாக சாபம்.
இருடா நூறா
வா போலாம். நான் ஏன் போயிட்டு விடு.
கட்டிய மனைவியும் இப்படி. அப்பா, அம்மா, அம்மா,
கண்ணே குருபத்திரா, உன்னோட மனைவி எங்கப்பா?
அப்பா, என் மனைவி உங்களை சித்திரவதை செய்தால் அல்லவா?
கண்ணே. ஆமா.
அதே சித்திரவதை செய்து எந்த நாயால் நம்மளுடைய பிராமணர் குலத்தை அழித்தாலோ அந்த நாயின் வழியாகவே அவளை ஒரு பொட்ட நாயாக திட்டித்து விட்டேன் அப்பா.
சாபம் கொடுத்து விட்டாயப்பா.
ஆமா
நம்முடைய பிராமண குலத்துக்கே இப்படி இழிவு நேர்ந்து விட்டதே.
அப்பா, இனிமேல் இந்த அக்ரஹாரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தா நம்மளை போல மக்கள் எல்லாம் நம்மளை எள்ளி நகைப்பார், ஏளினம் பேசுவார், பார்த்து நகைப்பார், பரிகாசம் பேசுவார்.
உண்மைதான். சரி.
அதனால இந்த கருமத்தை துளைப்பதற்காக நாம இப்பொழுதே காசுக்கு செல்லலாம் அப்பா.
ஆகட்டும்பா.
அப்பா, காசுக்கு செல்வதெல்லாம் சும்மா இல்ல.
இந்த கருமத்தை
அது எப்படி செல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கோ இருவருக்கும் கண்ணேத்திரம் கிடையாது.
எப்படி? சரி,
உங்களால் வழி நடந்து வெகு தூரம் வர முடியாது.
முடியாது.
என் தோள் மீது ஒரு உரியை கட்டி அம்மாவை அப்பா உங்களை வலதுபுறமும் அம்மாவை இடதுபுறமும் கட்டி நான் தூக்கி கொண்டு போகிறேன் அப்பா.
ஆகட்டும்பா. கேளுங்கள் சபையோர்களே, இதோ இந்த ஐயர் குலத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்து இந்த குலத்தையே இழிவுபடுத்தி நாசம் செய்து விட்டார். ஒரே ஒரு மகன், இந்த ஒரு மகனை பெற்று இந்த பாவத்தை தொலைக்க நாங்க காசி ஏத்திர போறோம். ஏதோ உங்க கையில் உள்ளது 5 10 போட்டு இந்த உங்களுக்கும் இந்த பாவம் வரக்கூடாது. அதாவது காசிட்டா கருமம் தொலையும், பணம் போட்டா பாவம் தொலையும். அப்படி இந்த பாவத்தை எங்க என்னுடைய மருமகம் செய்த பாவம் யாருக்குமே இந்த குடும்பத்தில் யாருக்கும் இந்த மாதிரி வரக்கூடாது. எந்த பெண்ணும் இப்படி ஒரு குற்றத்தை செய்யக்கூடாதுன்னு மனசுல எண்ணி உங்க கையில் உள்ளதை காணிக்கை போட்டு, அதாவது மனசில் நினைச்சு கும்பிடுங்க. உங்க வீட்டில் காற்று கருப்பு பில்லி சூடு எதுவாக இருந்தாலும் எல்லாமே பனி போல் நீங்கிவிடும் இந்த ஆயாவுடைய அனுகிரகத்தினால.
அப்ப இந்த அக்ரகாரம் அப்பா நம்ம தந்தை விட்டு
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.